அனைவருக்கும் வணக்கம். பிள்ளையார் பிடித்து வைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலும். குழந்தைகளை படிப்பில் வல்லவராக்குவார். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். காரிய சித்தியை தருவார். புற்று மண்ணினால் பிள்ளையார் செய்து வணங்க நோய்கள் அகலும். விவசாயம் செழிக்கும். வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் உள்ளும் வெளியும் உள்ள கட்டிகள், கொப்புளங்கள் போன்றவை கரையும். செல்வ வளம் பெருகும். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகளின் தொல்லை நம்மை விட்டு நீங்கும். வெள்ளெருக்கில் பிள்ளையார் செய்து வணங்கினால் பில்லி சூனியம் விலகும். செல்வம் உயரும். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தை கொண்டு பிள்ளையார் செய்து வழிபட்டால் புத்திர பேறு கிடைக்கும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரையில் பிள்ளையார் செய்து வழிபட சர்க்கரை நோயின் வீரியம் குறையும். பசுஞ்சாண விநாயகர் நோய்களை நீக்குவார். கல் விநாயகர் வெற்றியை தருவார். புற்றுமண் விநாயகர் வியாபாரத்தை பெருக வைப்பார். மண் விநாயகர் உயர் பதவிகளை கொடுப்பார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.